வணக்கம். படிப்பு பதவி போலி, மாநகராட்சி காலி, நாராயணன் டிபிஓ திருவிளையாடல். மேல் படிப்பு படிக்காமலேயே போலியான சான்றிதழை வைத்து நகராட்சியில் பணிக்கு சேர்ந்து பல்வேறு முறைகேடுகளை செய்து மதுரை மாநகராட்சியில் ஜேஇ ஆக வந்தவர் நாராயணன். இவர் லஞ்ச ஒழிப்பு துறையிலும் தணிக்கை துறையிலும் சிக்கி பதவி உயர்வு கொடுக்கக்கூடாது என்று நகராட்சி நிர்வாகத்தாலும் லஞ்ச ஒழிப்பு துறையாலும் கருப்பு பட்டியலில் இருந்தவர் தான் நாராயணன். இவர் சர்வீஸ் அப்ளை செய்த காரணத்தால் கடந்த ஆட்சியில் சந்திரசேகர் என்பவர் மூலமாக சட்ட விதிகளை மீறி ஏஇ ஆக பதவி உயர்வு பெற்று நெல்லை மாநகராட்சியில் வந்தார். அப்போதைய ஆணையருக்கு நகரமைப்பு பிரிவில் காசு வாங்கி கொடுத்தும் அப்போதைய கண்காணிப்பு பொறியாளரை பற்றி போட்டு கொடுக்கும் வேலையை பார்த்தவர் இந்த கஞ்ச நாராயணன். இவரது சொந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டத்தில் பல ஏக்கர் சொத்து வாங்கி குவித்துள்ளார் என சீனிவாசன் டிபிஓ பாலுவிடம் கூறி செல்போன் ரெக்கார்டை அங்கலாய்த்த கதையே தனிக்கதையாகும். ரூபாய் முப்பது லட்சம் லஞ்சமாக கொடுத்து இஇ ஆக பதவி உயர்வு வாங்கிய கஞ்ச நாராயணன் திண்டுக்கல் மாநகராட்சிக்கு இஇ ஆக நியமிக்கப்பட்டார். கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக ஓசூர் மாநகராட்சியில் நகரமைப்பு பிரிவில் இஇ ஆக நியமிக்கப்பட்டார். இவர் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட தெலுங்கு பேசும் லைசன்ஸ் சர்வேயர்களுடன் கூட்டு சேர்ந்து ரகசியமாக கட்டுமான தொழில் நடத்தி வருகிறார். இந்த நாராயணன் கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன பித்தலாட்டங்களை செய்தார் என்பதை கூறினால் டிஎம்ஏ உடன் சஸ்பெண்ட் செய்து விடுவார் என்பதால் கூற விரும்பவில்லை. தற்போது மீண்டும் அதிமுக தான் ஆட்சி அமையும். அப்போது இதே மாநகராட்சியில் ஒரு நாளாவது பொறுப்பு கமிஷனர் ஆகுவேன் என சவால் விடுகிறாராம் இந்த கஞ்ச நாராயணன். ஊழலில் சேர்ந்த சொத்து பட்டியல்கள் வடக்கு மண்டலத்தில் உள்ள மாநகராட்சி ஆணையருக்கு தெரியும் என கூறப்படுகிறது. போலியான படிப்பு சான்றிதழ், போலியான பதவி உயர்வு பெற்று இஇ ஆக இருக்கும் இந்த ஊழல் பேர்வழியான கஞ்ச நாராயணன் அடித்து குவித்துள்ள சொத்துக்களை லஞ்ச ஒழிப்புத்துறை கைப்பற்ற வேண்டும் என்பதை சமூக ஆர்வலர்கள் கூறுகிறார்கள். ஆகவே நகர்ப்புறத்துறை அமைச்சரின் உதவியாளர்களும் டிஎம்ஏ அலுவலக உயர் அதிகாரிகளும் கஞ்ச நாராயணன் இஇ மீது சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்து முறைகேடாக ஊழல் பணத்தில் சொத்து எப்படி சேர்த்தார் என விசாரிக்க வேண்டும். இப்படிப்பட்ட மோசடி பேர்வழிகளிடம் காசு வாங்கி தப்பிக்க விடுவதால் நேர்மையான அதிகாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.